இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இவா தான் லோயர் அம்மா. லோயர் அம்மான்னு சொன்னால் சாதாரண லோயர் இல்லை, கிரிமினல் லாயர். கிரிமினல் லாயர் என்று சொன்னால் கிரிமினல் வழக்குகளுக்காக வாதாடுற லோயரான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை, கிரிமினல்களுக்கு உதவி செய்கிற லோயர். இவ தான் செவ்வந்திக்கு வந்து அந்த சட்ட புத்தகத்தை கொடுத்தவா. இப்போ வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறா. விசாரணைகளின் போது பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வந்து இவா சொல்லியிருக்கிறார். எனவே அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த செய்தி உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகள் இன்றைய காணொலியில் இருக்குது. அதோட கேலி சித்திர பகுதியில் இரண்டு முக்கியமான கேலி சித்திரங்கள், ரெண்டுமே வந்து ஒரு ஆழமான சிந்தனைகளை கொண்ட கேலி சித்திரங்கள். எனவே மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை அந்த கேலி சித்திரங்களுக்கு நீங்கள் எழுதணும். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். முதல்ல வந்து இவாவினுடைய பேர் என்னன்னு சொன்னா தாமர அபேரத்ன. அது தாமரை இல்லை தமர என்று சொல்லியும் சொல்லப்படுது. எனவே தமரவோ தாமரவோ என்னவாக இருந்தாலும் நாங்கள் தாமரை என்று ஞாபகம் வச்சுக்கொள்வோம். அவ வந்து செவ்வந்தி, இவா வந்து தாமரை, அப்படி ஞாபகம் வச்சுக்கொள்வோம். சரி, இப்போ வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சட்ட புத்தகம் கொடுத்தா என்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இவ வந்து கைது செய்யப்பட்டவா. பிறகு விசாரணைகளை நடத்தி கொண்டு போய்க்குள்ள பார்த்தா இன்னும் பல பல உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறாவாம். செவ்வந்திக்கு வந்து பயங்கரமான உதவிகள் செய்திருக்கிறார். நான் ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த செவ்வந்திக்கு உதவி செய்கிறாக்கள் மட்டும் போட்டி போட்டு கொண்டு உதவி செய்திருக்கிறோம் என்று சொல்லி. எனவே இவாவும் வந்து நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். அந்த சட்ட புத்தகம் இருக்குத்தானே, அதில் ஒரு புத்தகம் இல்லை ரெண்டு புத்தகங்கள் கொடுத்துக்கிறார். அதாவது ஒரு புத்தகத்தில் வந்து வெட்டி பழகி போட்டு சரியா வெட்டுறீங்களான்னு பார்த்து போட்டு அடுத்த புத்தகத்தை வந்து ஃபைனலாக வெட்டி எடுங்கன்னு சொல்லி அப்படி கொடுத்தாவே இன்னொரு ரெண்டு புத்தகங்கள் கொடுத்துக்கிறார், சட்ட புத்தகங்கள். அது மட்டும் இல்லாமல் சட்டத்தரணிகளுக்குரிய அடையாள அட்டை இருக்குத்தானே, அந்த ஒரு அடையாள அட்டையையும் கொடுத்துருக்கிறா. இதுதான் சட்டத்தரணிகள் பாவிக்கிற அடையாள அட்டை. எனவே இதை பார்த்து இதில் உள்ள மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு அடையாள அட்டையை நீங்களே உருவாக்குங்கன்னு சொல்லி தன்னுடைய அடையாள அட்டையை கொடுத்துருக்கிறா. அப்போ அதை கொண்டு போய் அவ என்ன செய்திருக்கணும், அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்கான அடையாள அட்டையை ஒன்றை உருவாக்கி இருக்கணும். இப்போ என்ன செய்யணும், இந்த தாமரவனுடைய படத்தை எடுத்து போட்டு தாமரைக்கு பதிலாக செவ்வந்தியை கொண்டு வந்து போடணும். இவ தாமரை அபயரத்ன தூக்கி அங்கால வச்சு போட்டு இஷாரா செவ்வந்தி அவன் ஃபுல் பேர் இருக்குன்னு தானே, அதை தூக்கி அதில் போடணும். பிறந்த திகதியில இருந்து அடையாள அட்டை இலக்கம், மற்றது வீட்டு முகவரி என்று சொல்லி என்னென்ன விவரங்கள் எல்லாம் மாற்றணுமோ எல்லாத்தையும் மாற்றணும். எனவே சொன்னபடி கரெக்டாக எல்லாத்தையும் மாற்றிருக்கணும். ஆனால் அந்த மண்டை மேலே இருக்கிற கொண்டே மறக்கிறன்னு சொல்லி ஒரு ஜோக் இருக்கு தானே, வடிவேல ஜோக் உண்டு. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து மறந்து போச்சு. நம்ம அந்த ஐசியை வந்து டூப்ளிகேட் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து மறந்துட்டோம். என்னன்னு சொன்னா, இவ இருக்கிறாதானே தாமரை, இவாவினுடைய அந்த கையெழுத்து வந்து அப்படியே செவ்வந்தியினுடைய அடையாள அட்டையில வந்துட்டுதான். அதாவது கையெழுத்தை வந்து மாற்ற மறந்து போயிட்டோம். அதால இப்போ அவையின் தலையெழுத்தே மாறி போச்சுது. இது இவா செய்த ரெண்டாவது உதவி. மூன்றாவது இன்னும் ஒரு உதவி என்று செய்கிறார் என்று சொன்னா, இப்ப சட்டத்தரணிகள் இருக்கணும் தானே, லாயர் மேர், இவியல் வந்து இலகுவாக நீதிமன்றங்களுக்குள்ள வந்து போறதுக்கு வசதியாக ஒரு விசேட சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று இருக்காம் என்று சொல்லி ஊடகங்களில் செய்தி வந்தது. விசேட சாரதி அனுமதி பத்திரம் என்று சொல்லி அதனை வந்து பெற்றுக் கொடுத்தார் செவ்வந்திக்கு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அது என்ன விசேட சாரதி அனுமதி பத்திரம்?
நாட்டில் வந்து எல்லாருக்கும் பொதுவான சாரதி அனுமதி பத்திரம் தான் இருக்கும். அது எப்படி லோயர்மா இருக்கு, விசேஷமா இருக்கும் என்று சொல்லி அதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தா அது சாரதி அனுமதி பத்திரம் இல்லை, அது வந்து ஒரு ஸ்டிக்கரா. அதாவது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், அரசாங்க வாகனங்கள்ல வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டப்பட்டிருக்கும். உள்ளுக்குள்ள வந்து ஒரு அரசு அதிகாரி இருக்கிறாருன்னு சொன்னா அந்த சைட்ல வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த இலங்கையினுடைய அந்த இலச்சனை எல்லாம் பொறிச்சு அதை பார்க்கக்குள்ளே எங்களுக்கு விளங்கும் இது வந்து கவர்மெண்ட் வெஹிக்கிள், அரசாங்க வாகனம் என்று சொல்லி எங்களுக்கு விளங்கும். அதே மாதிரி இந்த லோயர் மேருக்கு இருக்கக்கூடிய சங்கம் இருக்கு தானே, பார் அசோசியேஷன் என்று சொல்றது, அவர்கள் பாவிக்கிற ஒரு ஸ்டிக்கர், அதை கொண்டு வந்து செவ்வந்தி இந்த கார்ல முன்னு கொட்டி விட்டா ஒருத்தருக்குமே சந்தேகம் வராது. உள்ளுக்குள்ள இருக்கிறது யார் ஒரு லோயர் நினைச்சு போட்டு பேசாம உள்ளுக்க விட்டு வினோம். எனவே அப்படியான ஒரு ஸ்டிக்கரை வந்து வா கொடுத்திருக்கிறா. அப்ப செய்யாத உதவிகளே இல்லை. சட்ட புத்தகம், பிறகு பார்த்தா அடையாள அட்டை, பிறகு இந்த ஸ்டிக்கர் கொடுத்துக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலைக்கான பிரதான சூத்திரதாரி யார்? கெஹல் பத்ர பத்மே. அப்ப துபாயில் இருந்தவர், அவரோட மிக நெருக்கமாக செயல்பட்டவர் இந்த லோயர் என்று சொல்லி விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது. எனவே கெஹல் பத்ர பத்மேக்கு நன்கு அறிமுகமானவர் தான் இந்த லோயர் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் கெஹல் பத்ர பத்மேயினுடைய மிக முக்கியமான ஒரு உதவியாளர் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து தருண் என்றது, இப்ப துபாயில மறைஞ்சிருக்கிறாராம். அந்த தருணுக்கு மிக நெருக்கமானவர் தான் இந்த ஒரு லோயர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே கெஹல் பத்ர பத்மே மற்றும் அவருடைய குழுவினரோட நெருக்கமாக செயல்பட்டது மட்டுமில்லாமல் இந்த ஒரு கொலை சம்பவத்துக்கு தன்னால் இயன்ற சகல உதவிகளையும் வாரி வழங்கியிருக்கிறார் இந்த தாமர அபயரத்ன என்று சொல்லப்படுற இந்த சட்டத்தரணி இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த லோயர் இப்போதைக்கு வெளியில வாரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்லப்படுது. இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குத்தானே, ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி மகளே என்று சொல்லி. அதே மாதிரி இவா வந்து கைது செய்யப்படுறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல் ஒரு கிழமைக்கு முதல் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து பின்னாம்பெரிய ஒரு பதிவு ஒன்று எழுதிக்கிறா, ஒரு அறிவுரை என்று சொல்லிக்கிறா. யாருக்கு அந்த அறிவுரை என்று சொன்னா, எப்ப பார்த்தாலும் இந்த லோயர் மேர் கூட காசு வாங்கினோம் கூட காசு வாங்கினோம் என்று சொல்லி அழுபவர்களுக்கான பதிவு என்று சொல்லி தலையங்கத்தை போட்டுட்டு ஒரு அறிவுரை என்று சொல்லிக்கிறா. என்னன்னு சொன்னா, மனுஷனா பிறந்தா, அவ சொல்லிக்கிறா, மனுஷனா பிறந்தா இந்த போலீஸுக்கு போறது, கோர்ட்ஸுக்கு போறது, நீதிமன்றத்துக்கு போறது, வருத்தம் வருத்தம் என்று ஹாஸ்பிட்டலுக்கு போறது, இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியா சந்தோஷமா கடைசி வரைக்கும் வாழ்றதுக்கான வழியை பாருங்க மக்களே என்று சொல்லி ஒரு அறிவுரை என்று சொல்லி அப்படிதான் ஆரம்பிச்சுக்கிறா. ஆரம்பிச்சு கீழே கணக்கு எழுதிக்கிறா. அதை முதல் நீங்க செய்தீங்களா? இப்ப நீங்கள் எங்க இருக்கிறீர்கள்? நீங்களே உள்ளுக்குள்ளான் இருக்கிறீர்கள். நீங்களே இந்த குற்றவாளிகளுக்கு உதவி செய்து உள்ளுக்க இருக்கிறீர்கள். அதுக்குள்ள ஊருக்கு அறிவுரை, மனுஷனா பிறந்தா இப்படி இருக்கணுமாம், கோர்ட்ஸுக்கே போகக்கூடாதாம், போலீஸ் பக்கமே போகக்கூடாதாம், வருத்தம் வருத்தம் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாதாம் என்று சொல்லி பெரிய ஒரு அறிவுரை என்று சொல்லி போட்டு எண்ணி ஒரு கிழமைக்குள்ள வந்து இப்ப போய் உள்ளுக்குள்ள இருக்கிறா தாமரை. போதைப் பொருளை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணிக்கு கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் இந்த நிகழ்வு வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் மிக முக்கியமானது என்னென்னு சொன்னால், ஜனாதிபதியினுடைய எச்சரிக்கை, பகிரங்க எச்சரிக்கை.
இந்த நிகழ்வில் வந்து ஏராளமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாம் வந்திருந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரி எல்லாருமே இருந்தவே. அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மேடையில பேசக்குள்ள ஒரு சில விஷயங்களை வந்து மிக ஆணித்தரமாகவும் காட்டமாகவும் எடுத்து சொன்னவர் என்னன்னு சொன்னா, இந்த போதைப் பொருளுக்கு எதிராக செயல்படணும், போதைப் பொருளோட பிடியில மூழ்கி இருக்கிறார்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், நீங்க வாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், நீங்க அதுல இருந்து மீள்றதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், நீங்கள் வெளியில வரணும். அதோட போதைப் பொருள் பாவனையாளர்கள், போதைப் பொருள் கடத்துபவர்கள் எல்லாரும் வந்து சரணடையுங்க, உடனடியாக சரணடையுங்கோ, எல்லாத்தையும் வந்து கைவிடுங்கோ. அதோட அதிகாரிகள் வந்து நீங்கள் இந்த போதைப் பொருள் கும்பல்களுக்கு உதவி செய்கிறது, லஞ்சத்தை வாங்கி போட்டு போதைப் பொருளை அனுமதிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறார்கள் வந்து உடனடியாக திருந்துங்கோ, உடனடியாக திருந்துங்கோ. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் போலீஸ் சேவையிலேருந்து வெளியில போங்கோ, அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் உங்களை வெளியேற்ற வேண்டி வரும் என்று சொல்லி மிக கடுமையான ஒரு தொனியில வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எனவே இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுற இந்த திட்டம் வந்து ஒரு சாதாரண திட்டமாக இருக்காது. எனவே இந்த ஒரு செயல்பாடு வெற்றிகரமாக சென்று முடிய வேண்டும். இலங்கையில் போதைப் பொருளே இருக்கக்கூடாது என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இலங்கையினுடைய புதிய சனத்தொகை கணக்கெடுப்பு விவரங்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதுல வந்து சில அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரங்கள் எல்லாம் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சனத்தொகை அதிகரித்திருக்கிறது. இலங்கையினுடைய சனத்தொகை வந்து அதிகரிச்சிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய சனத்தொகை கணக்கெடுப்பு வந்து இப்போ ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படுறதில்லை. அது வந்து குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்கு ஒரு கத்தான் நடக்கும். கடைசியாக நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. அதுக்கு பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடைசியில் வந்து நடைபெற்று அதனுடைய முடிவுகள் வந்து இப்போ வெளியாகி இருக்குது. என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டோட ஒப்படைக்குள்ள இப்போ வந்து சனத்தொகை எவ்வளோத்தால அதிகரிச்சிருக்குன்னு சொன்னால் அதிகரிச்சிருக்குது பதினான்கு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொரு பேர். பதினான்கு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொரு பேரால சனத்தொகை வந்து அதிகரிச்சிருக்குது. அதே நேரம் இலங்கையில வந்து சனத்தொகை கூடிய மாகாணம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அது மேல் மாகாணம் தான். மேல் மாகாணம் சனத்தொகை மிகவும் குறைந்த மாகாணம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அதுதான் கவலைக்குரிய விஷயம், வட மாகாணம். அது ஒரு கவலைக்குரிய விஷயம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. யுத்தம் வந்து மிக மிக முக்கியமான காரணம். எனவே சனத்தொகை குறைவாக இருக்கிறது. அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஏதாவது பின்னடைவுகளை கொண்டு வந்துடுமோ என்றுதான் எங்களுடைய ஒரு கவலையாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று மொத்தமாக இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்குது. ரெண்டுமே வந்து ஆழமான சிந்தனைகளை கொண்டவை. அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நடிகை வந்து கையில வச்சு ஒரு கிரீம் ஒன்றை பூசுறா. அதாவது வந்து வெள்ளையா வாரத்துக்கான கிரீம். எனவே எந்த நடிகையாக இருப்பான்றதை நீங்களே ஊகிக்க முடியும். அந்த நடிகைக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பைப் மாதிரி ஒன்று போகுது. அது வந்து அந்த வாஷிங் மிஷினுக்கு போகிற அந்த பைப். அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு போய் அந்த வாஷிங் மிஷினில் சலவை மிஷினில் வந்து செலவு செய்யப்படுது. எனவே வந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணங்கள், இந்த பாதாள உலக குழுக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை வந்து இலங்கைக்கு கொண்டு வந்து வெள்ளையாக்குறதுக்காகத்தான் பல நடிகைகள் பயன்படுத்தப்பட்டார்கள். ஏன்னு சொன்னால் இலங்கையில் கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற எல்லா நடிகைமாரும் ஆளுக்கு ஒரு கம்பெனிகளை ஆரம்பித்தபடி, அந்த கம்பெனி இந்த கம்பெனி என்று சொல்லி புது புது வர்த்தகங்களை ஆரம்பித்தபடி. எனவே அவ்வளோ பேருக்கும் எங்கேருந்து காசு வந்தது, எங்கேருந்து காசு வந்தது கம்பெனிகளை ஆரம்பிக்கிறதுக்குன்னு பார்த்தா இங்கே தான் தொடர்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே எல்லாமே வந்து மிக விரைவில் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும். இப்போ வந்து விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. எனவே இந்த கேலி சித்திரத்தின்படி இந்த நடிகை வந்து வெள்ளை வியாபாரத்துக்கான கிரீமை வந்து விற்கிறா, அதாவது அந்த பிஸ்னஸ். ஆனால் உண்மையான செயல் என்னன்னு சொன்னால் இந்த மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுற கருப்பு பணத்தை வந்து வெள்ளையா வந்து செலவு செய்திருக்கிறார். எனவே இந்த ஒரு சம்பவத்தை வந்து இந்த கேலி சித்திரம் மிக அழகாக எடுத்து காட்டுது. அடுத்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கடல்ல மிதந்து ஒரு போத்தில் ஒன்று வருது. இந்த சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு போத்தில் வந்து கடலுக்கு மிதந்து வரைக்குள்ள அதுல இருக்கிற திரவத்தை பருகின இரண்டு மீனவர்கள் வந்து உயிரிழந்தார்கள் புத்தளம் நுரைச்சோலையில. அந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. கடல்ல மிதந்து ஒரு போத்தில் வருது. அந்த போத்துல பார்த்துட்டு சஜித் பிரேமதாசா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்கிறார். அந்த போத்துல எடுத்து குடிக்கிறதா வேணாமான்னு சொல்லி அந்த போத்தில் எழுதப்பட்டிருக்கிறது மக்களின் குரல் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், மக்களின் குரல் என்ற பேர்ல வந்து அடுத்த மாசம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்ய போய் நம்ம எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அதுல வந்து சஜித் பிரேமதாசா சேர்ந்து கொள்ளையில. எனவே அந்த போத்தெல்லாம் மிதந்து வருது. சஜித் பிரேமதாசாவை வாங்கோ வாங்கோட்டு ஒரே அழைப்பு விட்டபடி, ஆனால் இந்த வரைக்கும் அவர் ஓம் சொல்லவே இல்லை. எனவே வந்து அந்த ஒரு போத்தில் மிதந்து வருது. சஜித் பிரேமதாசா அதிர்ச்சியோட பார்க்கிறார், இந்த போத்துல நாங்கள் குடிக்க போனா கடைசியா வந்து எங்களுக்கு பெரிய ஆபத்தா போய் முடியும் என்று சொல்லி. அதுதான் உண்மை. அந்த போத்துல குடிக்க வேண்டிய அவசியமே சஜித் பிரேமதாசாவுக்கு இல்லை. இப்படியே பேசாம இருக்கிறதா நல்லம். இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.